Hey folks, welcome back to our channel Hollywood Hub Tamil. Marvel DC ஹாலிவுட்லேருந்து நிறைய அப்டேட் வந்திருக்கு. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை ஆளில் போட்டு வச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் அப்டேட் நம்ம மார்வல் சைட்லேருந்து பார்க்கலாம். Spiderman 4 மூவி எல்லாருமே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மூவிக்கான ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. Tom Hallond Spiderman 4ஓட ஸ்டாப் பண்ண போகிறதில்ல, இன்னும் 3 சோலோ மூவிக்கு கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் இப்போ ரூமர்ஸ் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் சீக்ரெட் வார்ஸ் அப்புறம் டூம்ஸ்டே இந்த 2 மூவியில் கூட நம்ம Tom Hallond வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ Spiderman 4ஓட ஸ்பைடர்மேன் ஃப்ரான்ச்சைஸ் கம்ப்ளீட் ஆகிறது இல்லை, இன்னும் நிறைய சோலோ ப்ராஜெக்ட் ஸ்பைடர்மேனுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத இப்போ ஒரு ரூமராக வந்திருக்கு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அடுத்ததாக X-Men 97 season 2க்கான அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சீசன் 2வை பொறுத்தவரை 9 எபிசோட்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சீசன் 1ஐ விட இந்த சீசன் 2 X-Men 97 இன்னும் டார்க்கராக எடுத்துகிட்டு போகிறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. ஸோ சீசன் 2வை பொறுத்தவரை அப்போகலிப்ஸ் தான் மெயின் வில்லனாக கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. தண்டர்போல்ட்ஸ்க்கான டீசர் ட்ரெய்லர் ரீசெண்டாக மார்வல் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மூவியில் சென்ட்ரியை தான் மெயின் வில்லனாக கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அப்படியே நம்ம டிசி சைட் வந்தீங்கன்னா Supergirl woman of tomorrow இந்த மூவிக்கான வில்லனை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி மில்லி ஆல்காக்கை சூப்பர் கேர்லாக கேஸ்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம ஜேம்ஸ் கனே அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். இப்போ ரீசெண்டாக வில்லனை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மத்தியாஸ் அப்படிங்கிற ஆக்டரை இந்த woman of tomorrow Supergirl மூவிக்காக வில்லனாக கேஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத அஃபிஷியலாகவே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ டெட்லைன் தான் இந்த அப்டேட் கொடுத்துருக்காங்க. லேண்டன் சீரீஸ் தான் ரொம்பவே இழுத்துட்டே இருக்குது டிசியை பொறுத்தவரை. ஹால் ஜோர்டன் ரோலுக்காக நிறையா பேரை கேஸ்ட் பண்ணுறதுக்காக நிறைய பேர்கிட்ட போய் ஆக்டர்ஸ்கிட்ட பேசியிருக்காங்க நம்ம டிசி. பட் இதுவரை 5 ஆக்டர்ஸ் இந்த ரோலை நிராகரிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் வர பார்த்தீங்கன்னா இந்த லேண்டன்ஸுக்கு ஹால் ஜோர்டன் ரோலுக்கு ஒரு பர்ஃபெக்ட் கேஸ்டிங் டிசிக்கு கிடைக்கல. இது ரொம்பவுமே ஒரு வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். இப்போ ரீசெண்டாக என்ன ரூமர் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைல் சாண்ட்லர் அப்படிங்கிற ஆக்டரை ஹால் ஜோர்டனாக நம்ம டிசி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் வந்திருக்கு. இன்னும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணல. ஸோ கூடிய சீக்கிரமாகவே இதுக்கான அப்டேட் நம்ம ஜேம்ஸ் கனே விடுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். பென்குயின் சீரீஸ் கிட்ட போனீங்கன்னா பென்குயின் சீரீஸோட ஃபஸ்ட் எபிசோட் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த சீரீஸ் இதுவரை பார்த்தீங்கன்னா 3.2 மில்லியன் வியூவர்ஷிப் எடுத்திருக்கு. இதுவரை ரிலீஸ் ஆன சீரீஸ்லேயே ஃபஸ்ட் எபிசோடை பொறுத்தவரை இதுதான் ரொம்பவுமே ஹையஸ்ட் வியூவர்ஷிப் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம மார்வல் ரிலீஸ் ஆன எந்தவித ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆன எந்தவித லோக்கி சீரீஸாக எடுத்துக்கோங்க. ஸோ எந்தவித எபிசோடுமே எந்த அளவுக்கு பெருசாக வியூவர்ஷிப் வாங்கலை. பட் டிசியில் பொறுத்தவரை இந்த பென்குயின் சீரீஸோட ஃபர்ஸ்ட் எபிசோட் டெபியூட் ஆன உடனே இவ்வளோ வியூவர்ஷிப் எடுத்திருக்கு. இது ரொம்பவுமே ஒரு சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். டிசி அப்டேட் முடியுது. அப்படியே நம்ம டிஸ்னி சைடு போனீங்கன்னா டிஸ்னி அவங்களோட Inside Out 2 மூவியை டிஸ்னி ப்ளஸில் இன்றைக்கி, அதாவது செப்டம்பர் 25லேருந்து ஸ்ட்ரீம் பண்ண போகிறாங்க. யாராவது இந்த movie Inside Out 2 movie பார்க்காம இருந்தீங்கன்னா போய் பாருங்கள். அப்படியே ஹாலிவுட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Ballerina John Wick the Ballerina மூவிக்கான teaser trailer update கிடச்சிருக்கு. ஸோ நேற்று தான் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு டீசர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு 30 செகண்ட்ஸ் இருக்கும். ஸோ இந்த சீரீஸுக்கான டீசர் எப்போ ட்ரெய்லர் வந்து இன்றைக்கி ஈவினிங் அல்லது நாளைக்கு காலையில் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம லயன்ஸ் கேட் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ட்ரெய்லர் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத. ஸோ யாரெல்லாம் பேலரினா மூவிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் சொல்லிட்டு போங்க. இன்றைக்கான ஹாலிவுட் அப்டேட் அவ்வளோதான் முடிந்தது. இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஏதாவது அப்டேட் மிஸ் பண்ணியிருந்தா கூட நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிட்டு போகலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாட்டா, பாய்.